தோனி மாதிரி ஒரு விக்கெட் கீப்பரை உலகத்துல எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. விராட் கோலி மாதிரி ஒரு பிளேயரை, ஒரு நிமிஷம் மறுபடியும் பாருங்க, எவனோ ஒருத்தர் தான் நீங்க கை தட்டுறீங்க இல்லையா? நீங்க எல்லாம் இப்படி கை தட்டுறீங்கன்னு சேப்பாக்கம் ஸ்டேடியில பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தோனிக்கு தெரியவே தெரியாது, தெரியுமா? கோபிநாத்னு ஒருத்தர் இருக்கான்னு அவருக்கு தெரியவே தெரியாது. அவனா இரவு பகலாக பொறுப்பாக நெட்வொர்க்கிங் நெட் பிராக்டிஸ் பண்ணிட்டு தன்னுடைய பாடியை ஃபிட்டாக வச்சுக்கிட்டு எந்த நாட்டுக்கு எதிராக என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி பண்ணணும், பவுலர்ஸ்க்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணுங்கிறத கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு தான் வேலையை அவன் கரெக்டாக பார்க்கறதுனால தான் அவனுக்காக நீங்க எல்லாம் கை தட்டுறீங்க. நீங்க உங்க வேலையை கரெக்டாக பாருங்க, உலகம் உங்களுக்காக கை தட்டும். யாரோ ஒருவனுக்கு விசில் அடிச்சான் குஞ்சுகளாக எத்தனை காலம் இருப்பீர்கள்? You be the heroes guys, you become the stars.